என்னுடைய பேர் நாகநாதன். ம் நாகநாதன். என்ன கேள்வி அப்படின்னா, இஸ்லாம் வந்து தீவிரவாதத்தை ஆதரிக்கிறதா படங்கள் நிறையா பார்த்துருப்போம். முக்கியமாக பேசும் பொருளாக இருந்தது வந்து கேரளா ஸ்டோரி, காஷ்மீர் ஃபைல்ஸ் அப்படின்ற படங்கள் ஒரு வெப் சீரிஸாக பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு இந்தியாவில். அந்த இதை நான் வந்து ஃபுல்லாக பார்த்ததுக்கப்புறம் நமக்கே வந்து இஸ்லாம் என்னடா இப்படி இருக்காங்க அப்படின்ற அளவுக்கு ஒரு ஒரு மனசு தோண வந்துச்சு. நம்ம பழகுறது சகோதரமும் பழகுறது நமக்கு தெரியும். பட் ஆனால் படங்கள் அப்படி காட்டும்போது அப்போ மக்கள் என்ன நினைப்பாங்க, அப்போ இஸ்லாம்னா இப்படித்தானா, தீவிரவாதத்தை தான் தூண்டுறாங்களா, இந்தியாவில தான் நல்லபடியாக போயிட்டு இருக்கு, மற்ற நாடுகள் அப்படி தான் நடக்குதா அப்படின்ற ஒரு இதை ஆதரித்து படம் எடுக்கிறாங்கல்ல, அது இஸ்லாம் ஆதரிக்கிறதா தான் ஒரு கேள்வி.
நல்ல கேள்வியை நாகநாதன் அவர்கள் கேட்டிருக்கிறாங்க. இந்த கேள்வி கேட்கப்படாத இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் நிகழ்ச்சியே கிடையாது. எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் இந்த கேள்வி வந்து கண்டிப்பாக கேட்கப்படும், கேட்கப்பட வேண்டிய கேள்வியும் கூட. ஒரு காலகட்டம் இருந்துச்சு. அந்த காலகட்டத்தில் என்ன செய்வாங்கன்னா, ஒரு தீவிரவாத சம்பவம், ஒரு குண்டு வெடிப்பு நடக்குதுன்னு சொன்னா அதை முஸ்லீம் தீவிரவாதி என்ற ஒரு சொல்லாடலை வந்து உபயோகிக்க ஆரம்பிச்சாங்க மீடியாக்களிலே. அது பிரிண்ட் மீடியாவாக இருந்தாலும் சரி, அல்லது டெலிகாஸ்ட் மீடியாவாக இருந்தாலும் சரி, தீவிரவாதத்தை கொண்டு போய் எதில் சேர்த்தாங்கனாக்கா முஸ்லீம் இஸ்லாமிய தீவிரவாதி, முஸ்லீம் தீவிரவாதி அப்படிங்கிற அந்த சொல்லோடு தீவிரவாதத்தை சேர்த்து என்ன செய்யறாங்க, முதல்ல ஒரு கருத்துருவாக்கத்தை கொண்டு வருகின்றார்கள். ரெண்டாவது என்ன, நீங்க படங்கள் எழுந்து எடுத்துக்கொண்டால் அந்த படத்துல எப்படி காட்டுவாங்கனாக்கா, அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அப்படின்னு பாங்கு சொல்ற சத்தம் கேட்கும். பாய் தொழுவாரு, டிஷ் சுடுவாங்க. அப்படியே என்னன்னாக்கா பாங்கு சொல்லுவாரு, பாய் பள்ளிவாசலுக்கு போவாரு, துப்பாக்கி எடுத்து வந்து சுடுவாரு. ரோஜா படத்துல பாத்தீங்கன்னா இந்த காட்சிகள் வந்து வரதை நீங்க வந்து பார்க்க முடியும். அதே மாதிரி விஜயகாந்த் வந்து அவர் தனிப்பட்ட முறையில் அவருடைய வாழ்க்கையில நிறைய தர்ம சிந்தனை உடையவர்களாக இருந்தார், அதை நம்ம வரவேற்கணும், அது தனி விஷயம். ஆனா அவருடைய படங்களை நீங்க எடுத்துக்கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னா தீவிரவாதி என்று காட்டுறவங்கெல்லாம் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் யாராக இருப்பாங்க அப்படின்னு சொன்னா முஸ்லீமாகத்தான் வந்து இருப்பாங்க. அதே மாதிரி பாகிஸ்தான்லேருந்து இந்தியாவுக்குள்ள வந்து தீவிரவாதிகள் வந்து ஊடுருவிட்டாங்க. அந்த தீவிரவாதிகள் எப்படி இருக்காங்கன்னா, வளையல் கடை வச்சிருக்கிறாங்க, செருப்பு கடை வச்சிருக்கிறாங்க, அவங்க வந்து ஒரு ஸ்லீப்பர் செல் மாதிரி இருக்கிறாங்க, இவங்களெல்லாம் நான் வேட்டையாடுறேன், இந்த கான்செப்ட்ல ஒரு படம். இந்த படங்கள் வந்து அப்படியே கொண்டு போகக்கூடிய நேரத்தில் அது சமுதாயத்தில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்துகின்றது. அதனுடைய விளைவு என்ன ஆகுது, கமுதி மாதிரியான ஊர்கள் அதெல்லாம் உங்களுக்கு தெரியல, நீங்க சென்னை மாதிரி சிட்டிக்குள்ள வந்தீங்கன்னா முஸ்லீம்களுக்கு வீடே தரது கிடையாது. முஸ்லீமா வீடுல ஏன்பா வம்பு, நீ பாட்டு எங்கிட்ட குண்டை வச்சுட்டு போயிட்டேன்னு சொன்னா அப்புறம் ஏன் வீடு வந்து பஞ்சாயத்துக்குள்ளாரதா, ஏன்னா கேஸ்ல நான் மாட்டிப்பேன், அதனால முஸ்லீமா வீடே இல்லைப்பா, நீ ஆயிரம் சொன்னாலும் சரி போயிட்டு அப்புறமான்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுறாங்க. அப்ப சமுதாயத்திலிருந்து ஒரு ஒதுக்கப்படக்கூடிய ஒரு நிலைமை. இன்னும் எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு பள்ளிக்கூடத்துல வந்து தீவிரவாதியை வரைங்கன்னு சொல்லி குழந்தைகளுக்கு சொல்றாங்க.
அந்த குழந்தைங்க வரைகிறாங்க. தொண்ணூறு சதவீத குழந்தைங்க தீவிரவாதியை வளைஞ்சிருக்காங்க. அதுக்கு தாடி இருக்கு, தொப்பி இருக்கு. அப்ப குழந்தைகளுடைய உள்ளத்துல தீவிரவாதினா யாரு அப்படின்னு சொன்னா முஸ்லீம் தான் தீவிரவாதி அப்படிங்கிறத குழந்தையுடைய உள்ளத்துல விதைச்சிட்டாங்க, பொதுமக்களுடைய உள்ளத்துல விதைச்சிட்டாங்க. ஏன் இப்படி விதைச்சாங்க, என்ன காரணம், இஸ்லாம் அப்படி சொல்லுதா? இதைத்தான் நாம வந்து இந்த பதில வந்து பார்க்க இருக்கிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த நாட்டில வாழ்ந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்த நாங்க தான் என்ன செய்யறோம்னாக்கா, பல விதங்களிலே தீண்டாமை கொடுமையினால் பாதிக்கப்பட்டு ஒரு பொது குளத்துல தண்ணி குடிக்கக்கூடாது, ஒரு பொது பாதையில நடக்கக்கூடாது, ஆடு நடமாடலாம், பன்னி கூட போகலாம், ஆனா அந்த பொது பாதையில தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்த நீங்கள் வந்து நடக்கக்கூடாது, உங்களை பார்த்தா தீட்டு, தொட்டா தீட்டு, நீங்க வந்து மாட்டை விட நாயை விட நீங்க கீழானவர்கள் என்ற நிலையில இந்த நாட்டிலே வந்து அடிமைப்படுத்தப்பட்டார்கள். இன்னைக்கு வரைக்கும் அந்த நிலைமை தமிழகத்துல இரட்டை குவளை முறையெல்லாம் பல பகுதிகளில் இருக்கத்தான் செய்யுது. அப்ப எங்களுடைய பாட்டன் முப்பாட்டெல்லாம் யாரு? அப்படியே சவுதி அரேபியாலேருந்து ஒட்டகத்தை எடுத்துக்கிட்டு ஆப்கானிஸ்தான் வழியா குஜராத் வழியா அப்படியே ஒட்டகத்துல வந்து எங்களை இங்க விட்டுட்டு போயிட்டாங்களா கமுதியில வந்து. இவ்வளவு முஸ்லீம்கள் இங்க உட்கார்ந்துட்டு இருக்காங்களே, இவங்கெல்லாம் யாரு? எல்லாம் ரெண்டு மூணு நாலு தலைமுறைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னு சொன்னா உங்கள ஒருத்தராக நாம இருந்தோம். அதானே உண்மை. செட்டியாராக, முதலியாராக, எஸ்சியாக, தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவராக, பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவராக இந்த நாட்டில், இந்த இந்தியாவில் நாங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் பல்வேறு விதமான அடக்குமுறைகளுக்கு உள்ளாக்கப்படக்கூடிய நேரத்தில் செத்த பிணத்தை கூட அடக்கம் பண்ண விட மாட்டான் பொது மையவாடியில. தாழ்த்தப்பட்டவர்கள் என்று சொன்னால் என் என் இடத்துல நீ வந்து அடக்கம் பண்றது கூட உனக்கு தகுதி இல்லைன்னு சொல்லி துரத்துறான், அடிக்கிறான். அப்ப இஸ்லாம் என்ன வந்து சொல்லுது? எல்லாரும் சமம்னு சொல்லுது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னோமா இல்லையா? எப்ப அந்த ஒரு சகோதரர் வந்து சொன்னாரு, என் தாயாருடைய பிரேதத்தை இஸ்லாமியர்கள் வந்து எடுத்து அடக்கம் பண்ணாங்க, உயிரையும் துச்சமென மதிச்சு வந்தாங்கன்னு சொன்னாரா இல்லையா? அப்ப இஸ்லாம் என்ன சொல்லுதோ, எல்லாரும் அண்ணன் தம்பி சகோதரர்கள் என்ற ஒரு தத்துவத்தை சொல்லுது. நீ நாயை துரத்துற மாதிரி துரத்துற, அவன் எல்லாரும் சமங்கிறான். இப்ப என் பாட்டன் முப்பாட்டன் என்ன முடிவுக்கு வருவான்? மனுஷன் என்ற அடையாளம் எனக்கு வேணுமா இல்லையா? நான் என்னதான் கோடீஸ்வரனா இருந்தாலும், நான் என்னதான் படிச்சிருந்தாலும் உன்னுடைய பார்வையில நான் தாழ்த்தப்பட்டவன். பீகாருடைய முதல்வராக மாஞ்சி இருக்கிறாருங்க, அவர் ஒரு தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர். அவர் ஒரு கோயிலுக்குள்ள போயிட்டு வரான், கோயிலே கழுவி விடுறான். பாராளுமன்றத்தை திறக்கிறாங்க, முர்மு உள்ளக்கே விடல. ஏன் விடல?
புதிய பாராளுமன்றத்துக்குள்ள இந்த நாட்டினுடைய முதல் குடிமகள் உள்ளக போல, ஏன் போல? நீ தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவள், அதனால கீழ் ஜாதி, உன்னை நான் விட மாட்டேன்னு சொல்லி முர்முவை உள்ளக்க விடல. யாரு முதல்ல போய் நிக்கணும்? நாட்டினுடைய ஜனாதிபதி தானே போய் நிக்கணும். இன்னைக்கு வரைக்கும் அந்த வர்ணாசிரம கொள்கை இந்த நாட்டில் இருக்குதுன்னா ஏன் பாட்டம் முப்பாட்டம் காலத்துல எப்படி தலைவிரிச்சு ஆடி இருக்கும்? இவ்வளோ சட்டம் இவ்வளோ விவரம் தெரிந்த இந்த காலகட்டத்திலேயே இந்த நிலைமை இருக்கிறத நாம பார்க்கணும். அப்ப இந்த அடக்குமுறைகளுக்கு எதிராக என்ன செய்யறாங்க? இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்கின்றார்கள் அணி அணியாக. மீனாட்சிபுரம் போன்ற இடங்கள்லாம், மதுரை மீனாட்சிபுரத்துல ஒரு ஊரை என்ன செய்து இந்த அடக்குமுறைகளுக்கு எதிராக இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்கின்றார்கள். அம்பேத்கர் என்ன செய்கிறாரு? லட்சக்கணக்கான பேர்களோடு புத்த மதத்தை தழுவுகின்றார். ஏன் போறாங்க? இருந்த அடக்குமுறைகளுக்கு எதிராக போறாங்க. அப்ப நாட்டில் என்ன செய்யுது? இஸ்லாமியர்கள் வந்து அடக்குமுறைகளுக்கு எதிராக மதம் மாறுகின்றார்கள். இப்ப இந்த இஸ்லாத்தினுடைய வளர்ச்சியை ஒழிக்கணும் அழிக்கணும்னு சொன்னா என்ன செய்யறது? போடு அவங்க மேல தீவிரவாத முத்திரையை குத்து அப்படின்னு சொல்லி நாட்டில நடக்கக்கூடிய தீவிரவாத செயல்கள் இருக்குல்லங்க, அதுக்கும் மதத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குதா? நீங்க யோசிங்க. கமுதியில ஒருத்தன் திருடுறாங்க, ஒரு உதாரணத்துக்கு அவன் பேரு முருகன். இப்ப நான் சொல்லும் போது என்ன சொல்லணும்? இந்து முருகன் திருடினார் அப்படின்னு சொல்லலாமா? சொல்லலாமா? அது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். ஏன்னா முருகன்றது திருட்டு பையன், அவனை திருட சொல்லி இந்து மதமா சொல்லுச்சு? இந்து தர்மம் வந்து பல நல்ல கொள்கையை சொல்லுது. அவன் என்ன செய்யறான்? மூளைகட்டு போய் திருடி இருக்கான்னு சொன்னா அவனை இந்து திருடன் நான் சொல்லலாமா? சொல்லக்கூடாது. இதே கமுதியில டேவிட்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் ஒரு வீடுக்கு வந்து கொள்ளையடிக்க ஒரு பொண்ணை கற்பழிச்சிட்டாரு. கிறிஸ்துவன் கற்பழித்து விட்டான், கிறிஸ்துவ டேவிட்டு கற்பழிச்சிட்டான் அப்படி சொல்லாமா? டேவிட்டு கற்பழிச்சான்னு சொல்லு, முருகன் திருடினான்னு சொல்லு. ஆனா ஒரு முஸ்லீம் குண்டு வச்சா மட்டும் முஸ்லீம் தீவிரவாதி, அவர் பேர் உஸ்மானா இருக்கும், அவர் பேர் இப்ராஹிமா இருக்கும், அவர் பேர் முகமதா இருக்கும். உதாரணத்துக்கு அவன் பேரை சொல்லி சொல்லுப்பா, முகம்மது என்கிறவன் குண்டு வைத்தான். அவனை தனிமைப்படுத்தணுமா? ஒரு பெரிய சமுதாயத்தை கொண்டு போய் சேர்க்கிறாங்க. முஸ்லீம் தீவிரவாதி குண்டு வைப்பு, இஸ்லாமிய பயங்கரவாதி குண்டு வைப்பு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மொத்தம் முஸ்லீம் இந்த நாட்டில் இருக்க எல்லாருமே குண்டு வைக்கிறவன். நான் கேட்கிறேன், அப்படி குண்டு வைக்கிறதா சொல்றாங்கல்ல, முஸ்லீம்கள் அதை என்னைக்காவது ஆதரிச்சிருக்காங்களா? குண்டு வச்ச முஸ்லீமை ஆதரிக்கிறோம் அப்படின்னு முஸ்லீம்கள் என்னைக்காவது போராட்ட களத்துல இறங்குனாங்களா? அவனுக்கு ஆதரவா கொடி பிடிச்சாங்களா? தனிமைப்படுத்தினாங்களா? எல்லா மதத்திலும் என்ன செய்யறான்? பல வந்து மூடர்கள் இருக்கிற மாதிரி இஸ்லாமிய சமுதாயத்துல இருப்பான். இப்ப அஸ்ஸாம்ல தீவிரவாத செயலை செய்பவர்கள் என்னன்னு சொல்றாங்க?
உல்ஃபா தீவிரவாதிங்கிறாங்க. அது என்ன உல்ஃபா தீவிரவாதி? அவனுக்கு ஒரு மதம் இருக்கும்ல. இலங்கையில ஒரு தீவிரவாத அமைப்பு இருக்கு, என்ன பேர் வைக்கிறான்? எல்டிடின்னு வச்சுக்கிறான். ஆயிரம் தான் தமிழர் விடுதலைக்காக போராடினாலும் கூட ஆயுதத்தை கையேந்தி விட்டார் என்று சொன்னால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி தீவிரவாத செயல் தானே. அதுக்கு பேர் எல்டிடி, இதுக்கு பேர் உல்ஃபா, அதுக்கு பேர் நக்சலைட்டு. இதெல்லாம் கரெக்டா அவனுக்குன்னு ஒரு மதம் இருக்கும், அந்த மதத்தை கூட நான் சேர்க்கக்கூடாது. நக்சலைட்டுன்னு சொல்லிடணும், உல்ஃபான்னு சொல்லிடணும், எல்டிடின்னு சொல்லிடணும். முஸ்லீம் செஞ்சா மட்டும் முஸ்லீம் தீவிரவாதி. அவனுக்குன்னு ஒரு அமைப்பு இருக்கும், அவனுக்கு ஒரு இயக்கம் இருக்கும். அவனை சொல்லி தனிமைப்படுத்திட்டு போறதை விட்டு இஸ்லாம் ஏதோ குண்டு வைக்க சொல்லுது, அதுதான் பிரதானமான வேலை அப்படின்னா அவர் கொரோனா நேரத்தை போய் குண்டுல வச்சிருக்கணும், அவர் வீட்டுல ஏன் போய் காப்பாத்துறாரு? ரத்த தானத்துல தமிழகத்துல முதல் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு இஸ்லாமிய அமைப்பு. அந்த அமைப்பு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத். ஆண்டாண்டு காலமா, ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, இன்றைக்கு வரைக்கும் முப்பது ஆண்டுகளாக தமிழகத்துல நார்மலான ரத்த தானமாக இருந்தாலும் சரி, அவசர ரத்த தானமாக இருந்தாலும் சரி, கலெக்டர் கையால பல மாவட்டங்களில் விருதுகள் வாங்கிட்டு இருக்கோம். எந்த டிவிலையாவது நீங்க பார்த்திருக்கீங்களா? எந்த பத்திரிகையிலாவது பார்த்திருக்கீங்களா? உங்களை தாங்க கேட்கிறேன், பார்த்தீங்களா? இதான் உண்மை. எங்க கிட்ட வாங்க, கலெக்டர்கிட்ட நாங்க வாங்கின பரிசுகளை நாங்க காட்டுறோம். அதெல்லாம் ஊடகத்துல வராது. ஏதோ ஒரு மூலையில காசு பணத்துக்கு ஆசைப்பட்டு மூளை செலவு செய்யப்பட்டு ஒருவன் ஒரு தவறான செயலை செய்கின்றான் என்று சொன்னால் அவனை தீவிரவாதி என்கின்ற முத்திரையை குத்தி இஸ்லாமிய தமுத சமுதாயத்தையே தனிமைப்படுத்தணும், இஸ்லாத்துடைய வளர்ச்சியை ஒழிக்கணும், வர்ணாசிரம கொள்கையை தூக்கி பிடிக்கணும், இதை ஒரு மத வெறுப்பு அரசியலாக ஆக்கணும் என்ற நோக்கத்தில் திட்டமிட்டு செய்யப்படுகின்றது. அது இன்னைக்கு என்ன செய்யுது, சினிமா என்ற துறையில பிரதிபலிக்கின்றது. ஆனா இப்ப சமீப காலங்களாக இந்த முஸ்லிம்களை தீவிரவாதிகளாக சித்தரிக்கக்கூடிய தன்மை தமிழக சினிமாக்களில கொஞ்சம் கொஞ்சமா என்ன செய்து மாறிக்கிட்டு வரக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அதுக்காக தான் விஸ்வரூபம் படத்துக்கு மிகப்பெரிய அளவில் கொந்தளிச்சு என்ன செஞ்சோம், அந்த படமே வெளியிடக்கூடாது, அதுல முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளாக சித்தரித்து இந்த படம் எடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி இஸ்லாமியர்கள் ரோட்டில் இறங்கி போராட்டத்தை நடத்தி அந்த படத்தை வெளிவிட முடியாம என்ன செஞ்சாங்க, தடை செய்தார்கள். அப்புறம் அது அந்த காட்சிகள்லாம் நீக்கப்பட்ட பின்னாடி தான் களத்துக்கு வந்ததை நாம வந்து பார்க்கிறோம். இதை நீங்க தான் என்ன செய்யணும், எங்கள்கிட்ட கேள்விகளாக வைக்கக்கூடிய நீங்கள் தான் மக்கள் மன்றத்துல இது கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலையை செய்யணும். இஸ்லாமிய மார்க்கம் ஒரு காலத்திலும் நீங்க ஒரே ஒரு வசனத்தை எடுத்து காட்டுங்க, என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க காபீர்களை கண்ட இடத்தில் வெட்டுங்கன்னு குரான்ல இருக்கு. எதை எடுத்து காட்டுறாங்க? குரான் தீவிரவாதத்தை போதிக்குது, குரான் இந்துக்களை கொலை செய்ய சொல்லுகின்றது என்பதற்கு குரான்லேயே ஆதாரம் இருக்குன்னு சொல்லி இந்த வசனத்தை எடுத்து காட்டுவாங்க. எந்த வசனத்தை?
காபீர்களை நீங்கள் கண்ட இடத்தில் வெட்டுங்கள், அவங்களுடைய பிடரியில நீங்க வெட்டுங்கள் அப்படின்னு சொல்லி குர்ஆன்ல வசனம் இருக்கானா? இருக்கு. இந்த வசனத்தை எடுத்து வைத்துக் கொண்டு பாசிச பயங்கரவாதிகள் என்ன செய்யறாங்க, இஸ்லாம் தீவிரவாத மார்க்கம்னு ஒரு பக்கம் பிரச்சாரம் பண்றாங்க. அது எந்த நேரத்தில் அருளப்பட்டது, என்ன பேக்ரவுண்டு, என்ன பின்னணி? முகமது நபி அவர்கள் மக்காலிருந்து மதீனாவுக்கு என்ன செய்யறாங்க, அவங்க அங்க வாழ முடியாம கடுமையான எதிர்ப்பை சந்தித்து மதீனா என்ற ஒரு நாட்டை நோக்கி அவர்கள் பயணம் செய்து போயிட்டாங்க. போன அவர்களை துரத்தி என்ன செய்யறாங்க, படையெடுத்து வரக்கூடிய நேரத்துல அங்க மதீனாவில் ஒரு ஆட்சி அதிகாரம் அமைந்து தன்னுடைய நாட்டை பாதுகாக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் ஒரு அரசாங்கத்துக்கு இருக்கும்ல, அந்த அடிப்படையில போர் ஏற்படுது. அந்த போர்க்களத்துல இறக்கி அருளப்பட்ட வசனம் தான் இது. உங்களை அழிப்பதற்காக யார் வர்றாங்களோ அவங்களோட நீங்க சண்டையிடுங்க. இப்ப பாகிஸ்தான்ல இருந்து எதிரிகள் வந்து இந்தியாவை அழிக்க வந்தா நாம என்ன செய்வோம்? கூவா கொடுத்துக்கிட்டு இருப்போம். இப்ப கார்கில் போர் நடந்துச்சுங்க. அந்த கார்கில் போர்ல பாகிஸ்தானுக்கு எதிராக நாம அவங்களுக்காக களத்துல நின்று நாம சண்டை போடுவோமா? சாந்தி சமாதானம் பேசிட்டு கையை தூக்கி நிற்போமா? ஏண்டா ஏன் நாட நீ அழிக்க வந்த நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் என்ன பண்ணாரு? வெள்ளையர்களுக்கு எதிராக ஆயுதம் தாங்கிய போராட்டத்தை நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வந்து நடத்தினார்கள். இன்னைக்கு சுதந்திர போராட்ட வீரராக நம்ம பார்க்கிறோமா, தீவிரவாதியா பார்க்கிறோமா? சுதந்திர போராட்ட வீரராகத்தானே பார்க்கிறோம். அப்ப தன்னுடைய நாட்டை காப்பாற்றிக் கொள்வதற்காக வலிய சண்டைக்கு ஒருவன் வருவான் என்று சொன்னால் அப்ப எதிர்த்து களம் நிற்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் ஒவ்வொரு நாட்டினுடைய அதிபருக்கும் இருக்கின்றது. அந்த அடிப்படையில் முகமது நபி அவர்கள் என்ன செய்யறாங்க, அந்த போர்க்களத்தை வந்து சந்தித்தார்கள். அந்த போர்க்களத்தில் அருளப்பட்ட வசனங்கள் தான் அவர்களை நீங்க கண்ட இடத்துல கொள்ளுங்க. ஏன்னா எதிர்த்து வந்துட்டான்ல, அவர்கள் சமாதானத்தின் பக்கம் சாய்ந்தால் நீங்களும் சமாதானத்தின் பக்கம் சாயுங்கள் என்று குர்ஆனுடைய வசனம் இருக்கு. அவங்க அதை விட்டு விலகிக்கிட்டாங்கன்னா நீங்க அவங்கள விட்டு விலகிருங்க. அந்த போர்க்களத்துல கூட குழந்தைகளை கொல்லாதீங்க, பாதிரிமார்களை கொல்லாதீங்க, முதியவர்களை கொல்லாதீங்க, பெண்களை கொல்லாதீர்கள், நீர்நிலைகளை பால்படுத்தாதீர்கள். இப்படி ஏராளமான நிபந்தனைகளோடு தான் திருக்குர்ஆன் என்ன செய்து, அந்த போர்க்களத்துக்குன்னு ஒரு சட்டம் இருக்குல்லங்க, அந்த சட்டத்தை பத்தி திருக்குர்ஆன் வந்து பேசுகின்றது. அதுல இருக்கிற ஒன்னே ஒன்றை கட் பண்ணி எடுத்துக்கொண்டு இஸ்லாம் தீவிரவாதத்தை போதிக்கின்றது என்பதற்கு இதை ஆதாரமாக காட்டுகின்றார்கள். அதை குறித்து இஸ்லாம் பேசலை அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தமான விஷயமாக இருக்குது. மனிதரை வாழ வைப்பது உலக மக்கள் அனைவரையும் வாழ வைத்தவர் போல மனிதநேயத்துடைய உச்சத்தை பாருங்க. சாலையில கிடக்கிற கல்லை எடுத்து ஓரமா போடுவது இறை நம்பிக்கையினோட ஒரு அம்சம் என்று சொன்ன மார்க்கம் தீவிரவாதத்தை போதிக்குமா? கொஞ்சம் நீங்க லாஜிக்கா யோசிச்சு பாருங்க. ரோட்ல இருக்கிற ரோட்ல இருக்க ஒரு கல்லை தூக்கி ஓரம் போடுப்பா அப்படின்னு சொன்ன ஒரு மார்க்கம் அடுத்தவனுடைய மண்டையை உடைக்க சொல்லுமா?
ஒரு பெண்மணிங்க, சுருக்கமாக சொல்லி முடிக்கிறேன். ஒரு பெண்மணி அவங்கள குறித்து ரசூலா முகமது நபி கிட்ட வந்து கேட்குறாங்க, இன்ன பெண்மணி இரவெல்லாம் நின்று வணங்குகின்றார்கள், பகலெல்லாம் நோன்பு நோக்கிறாங்க, பகலெல்லாம் சாப்பிடாம விரதம் இருக்கிறாங்களாம், நைட்லாம் வந்து தொழுதுகிட்டு இருக்காங்களாம், நமாஸ் படிக்கிறாங்களாம், ஆனா தன்னுடைய அண்டை வீட்டாருக்கு தொல்லை தருகின்றார்கள், இவர்களுடைய நிலைமை என்ன அப்படின்னு முகமது நபிட்ட வந்து கேட்கிறாங்க. அப்ப முகமது நபி சொன்னாங்க, அவள் நரகவாசின்னு சொன்னாங்க. அப்ப அவங்க தொழுத தொழுகையெல்லாம் என்னாச்சு, வச்ச நோம்புலாம் என்னாச்சு, எல்லாம் அழிஞ்சு போச்சுன்றாங்க. ஏன்? பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு நீ தொல்லை கொடுத்தேன்னு சொன்னாலே உன் நன்மை அழிந்து போகிவிடும் என்று சொன்ன மார்க்கத்திலே அடுத்தவனுடைய கழுத்தை வெட்ட சொல்லி மார்க்கம் சொல்லுமா? அன்பையும் சாந்தியும் சமாதானத்தையும் போதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். இதனுடைய வளர்ச்சியை தடுப்பதற்காக கொண்டு வரப்பட்ட சித்தாந்தம் தான் இஸ்லாமிய தீவிரவாதம் என்பது என்பதை நாம புரிந்து கொண்டு, நீங்க எங்களை பார்த்தாலே தெரியும், சக முஸ்லீம்களாகிய நாங்க உங்களோடு எப்படி அன்போடும் நேசத்தோடும் நாங்கள் பழகுறோம் அப்படிங்கிறத நீங்க புரிந்திருப்பீங்க. அதுதான் யதார்த்த நிலை, அதான் உண்மையும் கூட அப்படிங்கிறத புரிந்து கொண்டு இஸ்லாம் ஒருபோதும் தீவிரவாதத்தை ஆதரிக்கவில்லை என்பதை பதிலாக சொல்லி முடித்துக்கொள்கிறேன்.
الله أكبر، الله أكبر.